பொங்கல் ஆஃபராக நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு iphone 17 Pro Max தான் கொண்டு வந்திருக்கோம். அது ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். இதோட பில்லிங் ப்ரைஸ் தெரியல, 1,45,000 வரும். 256 GB, battery health 100 வந்துடும். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன் மந்த் யூஸ்டு தான். ஆனால் யூஸ் பார்த்தீங்கன்னா, பீஸை பார்த்தீங்கன்னா யூஸ்னே சொல்ல மாட்டீங்க. கண்டிஷன் சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட எந்த இடத்துலையுமே இருக்காது. பிராண்ட் நியூனா பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். 256 GB, 100 battery வந்துடும். பொங்கல் ஆஃபராக இது நம்ம 17 ப்ரோ மேக்ஸ் நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு வெறும் 1,18,000 ரூபாய் தான் கொடுக்க போகிறோம். எங்கேயுமே பீஸ் ஸ்டாக் கிடையாது. யூஸ்டு பீஸ் எல்லாமே 1,20,000, 1,25,000 எல்லாருமே சொல்கிறாங்க. 17 ப்ரோ மேக்ஸ் ஸ்டாக் எங்கேயுமே கிடையாது. நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு 1,18,000 ரூபாய் தரலாம். பொங்கல் ஆஃபராக இந்த பொங்கல் ஆஃபரில் இந்த 17 ப்ரோ மேக்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இது கூட பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு 20 வாட் சார்ஜர் தந்துடலாம். அப்புறம் பவுச்சு, டெம்பரு, கேமரா லென்ஸ் எல்லாமே போட்டு தந்துடலாம். ஒரு பீஸ் அவைலபிளாக இருக்குது. வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த 17 ப்ரோ மேக்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க guys.